தேவன் உங்கள் மீது அன்பாகவே இருக்கிறார். ஆவின் பிரமாணம் என்ற தலைப்பின் கீழாக நம்ம தொடர்ந்து தியானிக்கிறோம். கடந்த நாட்களில் நம்ம பார்த்திருந்தோம், ஆவின் பிரமாணம் என்றால் என்ன, ஆவின் பிரமாணம் நமக்குள்ளே எப்படி செயல்பட முடியும் என்பதை நம்ம தியானித்திருந்தோம். ஆவின் பிரமாணம் என்பது ஒரு பிரமாணம். எப்படி என்றால், புவி ஈர்ப்பு விசை எப்படி செயல்படுகிறதோ, ஒரு புவி ஈர்ப்பு விசைக்கு ஒரு பொருளை மேலே போட்டால் எப்படி ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறதோ, அதே போன்று இந்த ஆவியின் பிரமாணத்திற்கு பாவம் மரணம் என்பதன் பிரமாணத்திலிருந்து நம்ம என்ன செய்கிறது, விடுதலை ஆக்குகிறது அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். இயேசு கிறிஸ்து தண்ணீர் மேல நடந்து வராரு. அதை பார்த்த பேதுரு, ஆண்டவரே நானும் என்ன செய்ய போறேன், நடக்க போறேன்னு சொன்ன உடனே ஏசப்பா வான்னு சொல்லுதாரு. வான்னு சொன்ன அந்த வார்த்தையை பேதுருக்குள்ள உள்ள வந்த உடனே பேதுரு என்ன செய்கிறார், கடல் மேல நடந்து வருகிறார். இப்ப கடல் மேல நடந்து வருகிற பேதுருவுக்கு ஏசப்பா சொன்ன வார்த்தை மட்டும் இருக்கிறப்ப கடல் மேல நடந்து வராரு. அப்ப நீரின் அந்த அடர்த்தி பிரமாணம் பேதுரு என்ன செய்யவில்லை, மூழ்க முடிய வைக்கவில்லை. ஏனென்றால் அவர் சொன்ன வார்த்தை பேதுருக்குள்ள இருந்தது. அவர் வான்னு சொல்லிட்டார்ல, அப்ப வான்னு சொன்ன உடனே அந்த வார்த்தை பிடித்து கொண்டு அவன் கடல் மேல என்ன செய்வானா, நடந்து வரான். அப்ப கடல் மேல இருக்கிற அந்த அடர்த்தின் பிரமாணம் பேதுரு என்ன செய்யவில்லை, மூழ்கடிக்க முடியவில்லை. எப்பொழுது பேதுரு சுற்றி கடல் அலைகளை பார்த்தானோ அப்பொழுது என்ன செய்யிருச்சு, தேவன் சொன்ன வார்த்தையை விட்டுட்டு சூழ்நிலையை பார்த்த உடனே அவனுக்குள்ள கடல் மேல இருக்கிற அந்த நீரின் அடர்த்தின் பிரமாணம் அவனுக்குள்ள வேலை செய்து பேதுருவை உள்ள இழுத்து கொண்டது அப்படி என்று நம்ம பார்த்தோம். எப்பொழுதெல்லாம் உங்களுக்குள்ள தேவன் சொன்ன வார்த்தை உள்ள இருக்கிறதோ அப்பொழுது உங்களுக்குள்ள ஆவின் பிரமாணம் என்ன செய்யப்படும், செயல்படும் என்று நம்ம பார்த்தோம். இப்பொழுது எப்படி நம்ம அந்த ஆவின் பிரமாணத்துக்குள்ள வார்த்தைகளா எடுத்து நம்ம மனதில் வை வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பா பார்க்க போகிறோம். இப்ப ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம எப்பொழுது நிலைத்து இருக்க முடியும், ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம எப்பொழுது மூழ்கி எப்பொழுது இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. தேவன் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இப்ப ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம இருக்கணும் அப்படின்னா முதலாவது நம்ம தெரிந்திருக்க வேண்டிய முதல் காரியம், அடிப்படையான காரியம் என்ன என்றால், ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம இருக்கணும். எனக்குள்ள பாவம் மரணம் என்பது பிரமாணம் என்ன செய்யக்கூடாது, வேலை செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் அடிப்படையாக தெரிய வேண்டியது ஒன்றே ஒன்று, என்ன என்றால் நான் யார். மறுபடியும் சொல்லலாம், நான் யாராக இருக்கிறேன் என்கிற ஒரு அடிப்படையான கேள்வி உங்களுக்குள்ள என்ன செய்ய வேண்டும், தெரிய வேண்டும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை நம்ம எடுத்து வாசிக்கலாம். கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே. ஆமென். இப்பொழுது நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்கணும், நான் யார் அப்படின்று. இப்ப கொலோசியர் மூணு பத்துல சொல்லுகிறது, நான் யார் என்ற கேள்விக்கு நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னா, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவை அடையும்படிக்கு புதிதாக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இயேசப்பா ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதர்களும் எப்படியாகத்தான் இருக்கிறாங்க? ஒரு புதிய மனிதனை தரித்தவர்களாகத்தான் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் நான் யார் என்ற கேள்விக்கு ஒரு விடை இருக்க வேண்டும். நான் யாருன்னா புதிய மனிதனை தரித்தவனாக இருக்கிறேன். எப்படிப்பட்ட புதிய மனிதன் அப்படி என்றால், நம்மை படைத்த தேவனுடைய அறிவை அடையும்படிக்கு அப்படிப்பட்ட புதிய மனிதனை கொண்டவர்களாக நம்ம இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிங்கம் இருக்குன்னா, அந்த சிங்கத்துக்குள்ள அறிவு எப்படி இருக்கும்? வேட்டையாடணும், ஓடணும், பதுங்கணும் அப்படிங்கிற அறிவு என்ன செய்ய வேண்டும் இருக்கும் சிங்கத்துக்கு. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நம்மை படைத்த தேவனுடைய சாயலை அடையும்படிக்கு, அறிவை அடையும்படிக்கு புதிய மனிதனை தரித்து கொண்டு இருக்கிறோமா? எப்படிப்பட்ட புதிய மனிதன் பார்த்தீங்களா? தேவனுக்குள்ள என்ன அறிவு இருக்கோ, நம்மை படைத்தவருக்குள்ள என்ன அறிவு இருக்கோ, அப்படிப்பட்ட அறிவை அடையும்படிக்கு புதிய மனிதனை என்ன செஞ்சிருக்கிறோமா, தரித்து இருக்கிறோமா? இப்படி ஒரு ஆழமான எண்ணம் நமக்குள்ள என்ன செய்ய வேண்டும், இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் யார் அப்படின்னு கேட்டா, நான் ஒரு புதிய மனிதன். எப்படிப்பட்ட புதிய மனிதன்? தேவனுடைய சாயல் கொப்பாய் அறிவை அடையும்படிக்கு ஓ ஒரு புதிய மனிதனை நான் என்ன செஞ்சு கொண்டு இருக்கிறேன், தரித்து கொண்டவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன செய்ய வேண்டும், தியானிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னொரு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாய் ஆயின. ஹல்லேலூயா. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல போட்டப்பட்டிருக்கு. இப்படி இருக்க, எப்படி இருக்க, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னை எப்படி இருக்கிறானா, ஒரு புது சிருஷ்டியாக என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். இல்லைங்க, நான் புதிய சிருஷ்டியாலாம் இல்லை, எனக்குள்ள அநேக குழப்பங்கள் வருகிறது, அநேக பாவ சிந்தனைகள் வருகிறது, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா என்ற கேள்விகள்லாம் எனக்குள்ள வருது அப்படிங்கிற சொன்னீங்கன்னா, நீங்க என்னத்தை விசுவாசிக்கல, இந்த வார்த்தையை என்ன செய்யவில்லை, விசுவாசிக்கவில்லை. நான் ஏசப்பா ஏற்றுக்கொண்டிருக்கேன் அப்படின்னா நீங்க எப்படியா தான் இருக்கிறீங்க? ஒரு புது சிருஷ்டியா தான் இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள போராட்ட எண்ணங்கள் வருகிறதா? பாவ எண்ணங்கள் வருகிறதா? அப்பொழுதும் நீங்க எப்படியா தான் இருக்கிறீங்க? புது சிருஷ்டியா இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க உங்க பாவ எண்ணங்கள் என்ன செய்ய வேண்டும்? இல்லாமல் போகிவிடும். உங்கள் குழப்ப எண்ணங்கள் என்ன செய்ய வேண்டும்? இல்லாமல் போகிவிடும். எப்பொழுது? நான் ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறேன், நான் கிறிஸ்துவுக்குள் ஒரு புது சிருஷ்டி, நான் ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறேன். என் ஆவியின் மனிதன் ஒரு புது சிருஷ்டியாக இருக்கிறான், ஒரு புதிதாக படைக்கப்பட்ட ஒரு புது சிருஷ்டி அப்படின்னு நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் மனதுல இந்த வசனத்தை எடுத்து தியானிக்க வேண்டும். இப்படி தியானிக்க தியானிக்க உங்களுக்குள்ள என்ன செய் என்ன செய்யும்? ஆவின் பிரமாணத்தின் காரியங்களை உங்களுக்குள்ள சுற்றி வேலை செய்து கொண்டே இருக்கும். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். அவருடைய நாமத்து மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தார்கள். அல்லேலூயா. யோவான் ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணுல போடப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, அவருடைய நாமத்து மேல், இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்து மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் எத்தனை பேர்களா இருந்தாலும் அவர்களுக்கு எப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்? பிள்ளை என்கிற அதிகாரத்தை என்ன செஞ்சிருக்கிறார்னா கொடுத்திருக்கிறார். பாருங்க, ஏசப்பாவை நீங்க ஏற்றுக்கொண்டு இருக்கீங்களா? ஏசப்பாவுக்கு ஏசப்பா மேல விசுவாசம் உள்ளவரா இருக்கீங்களா? நீங்க யாருன்னா அவருக்கு பிள்ளையா இருக்கிறீங்க. பாருங்க, ஒரு மிகப்பெரிய பணக்காரனுக்கு ஒரு மகன் இருக்கிறான், ஒரு வேலைக்காரன் இருக்கிறான். மகன் அப்பா சொன்னதை சரியா கேட்கல, அப்பா சொன்னபடி படிக்கல, அப்பாவுக்கு பிரியமற்ற காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறான். ஆனால் வேலைக்காரன் வந்து அப்பாவுக்கு அந்த எஜமான சொன்னதெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறான். எஜமான் எதை சொல்றாரோ அது கீழ்ப்படிதான். அப்படிங்கிறதுக்காக அப்பா, அந்த மிகப்பெரிய பணக்காரனுடைய அப்பா தன் பேச்சை கேட்கிற வேலைக்காரனுக்கு சொ சொத்தை என்ன செய்ய மாட்டான்? எழுதி வைக்க மாட்டான். யாருக்கு தான் எழுதி வைப்பான்? பிள்ளைக்கு தான் எழுதி வைப்பான். அதே போன்றுதான் நீங்கள் சிறு சிறு காரியங்களை குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் ஏசப்பா உங்களை பிள்ளைகளாகத்தான் பார்க்கிறார். இந்த அறிவு இருக்க இருக்க, இல்லை நான் தவறு இருந்தாலும் தேவன் என்னை பிள்ளையாக அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்ற அறிவு வர வர நீங்கள் உங்களோட தவறுகள்ல இருந்து உங்கள் குற்றங்கள்ல இருந்து நேராக என்ன செய்வீங்க? அப்பாவுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக மாறுவீங்க. எப்ப? அப்பா என்னை எப்போதும் நேசிக்கிறவர்களாக இருக்கிறார், என்னுடைய தவறுகளை அவர் பார்ப்பதில்லை, அவர் என்னை எப்போதும் நேசிக்கிறார் என்கிற எண்ணம் வர வர உன்னுடைய தவறுகள் உன்னுடைய குற்றங்கள் உன்னை விட்டு என்ன செய்யணும்? நீங்கிவிடும். அல்லேலூயா. இப்ப எப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்காரு பாருங்க. பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளை அதிகாரத்தை பெற்றவர்கள் எப்படிப்பட்ட எப்படி பிறந்தார்கள்னா, ஏதோ நம்ம அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கிறோம், அப்பா அம்மா திருமணம் முடித்தார்கள், அதனால் நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிற காரியம் கிடையாது. அவர்கள் யாராக பிறந்திருக்காங்கன்னா தேவனாலே பிறந்திருக்கிறார்கள். பாருங்க, யாரை ஏசப்பா ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அப்பா அம்மாவினுடைய காரியத்தினால பிறக்கல, யாரால பிறந்திருக்காங்க? தேவனாலே பிறந்திருக்கிறார்கள். நான் தேவனாலே பிறந்திருக்கிறவன், நான் மனுஷனுடைய சித்தத்தினாலே பிறவல்ல, நான் பூமியினுடைய இருக்கிற அப்பா அம்மாவுடைய சித்தத்தினாலே பிற பிறக்கல, நான் யாரால பிறந்திருக்கிறேன்? தேவனாலே பிறந்திருக்கிறேன் என்ற அறிவு இந்த வசனத்தின் மூலமாக உங்களுக்கு வர வர உங்களுக்குள்ள அதை சிந்திக்க சிந்திக்க தியானிக்க தியானிக்க, நான் தேவனாலே பிறந்திருக்கிறேன், நான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பிறந்திருக்கிறேன், நான் இயேசு கிறிஸ்துடைய சித்தத்தினாலே இந்த பூமிக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்ய வேண்டும்? மனதில் வைத்து அந்த வார்த்தையை தியானிக்க வேண்டும். அந்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாம். அவர்கள் ரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தார்கள். யாரு? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய நாமத்து மேல் விசுவாசம் உள்ளவர்களாக எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் யாரால பிறந்திருக்கிறாங்க? தேவனாலே பிறந்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கலாத்தியர் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? பிள்ளைங்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். இப்போ கலாத்தியர் நாலு ஆறுல போடப்பட்டிருக்கிறது, நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். பாருங்க, இந்த பிள்ளைங்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறோம். கலாத்தியர் நாலு ஆறுல போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் இப்போ பிள்ளையா இருக்கிறபடினால உங்கள் இருதயத்துல என்ன எதை ஆவியை அனுப்பியிருக்கிறார்? தம்முடைய குமாரனின் ஆவியை உங்கள் இருதயத்தில் என்ன செஞ்சிருக்கிறாரா? அனுப்பி இருக்கிறார். இப்ப என்னுடைய ஆவிக்குள்ள யாருடைய ஆவி இருக்கு? குமாரனுடைய ஆவி, இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவி எனக்குள்ள என்ன செய்கிறது? இருக்கிறது. நான் யார்? முதலாவது தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். நான் உலகத்தின் மனிதருடைய சித்தத்தினாலே பரவாயில்ல, அப்பா அம்மாவுடைய சித்தத்தினாலே பரவாயில்ல, நான் தேவனாலே பிறந்திருக்கிறேன். தேவனாலே பிறந்த எனக்குள்ள யார் இருக்கிறா? இயேசு கிறிஸ்துவனுடைய ஆவி, குமாரனுடைய ஆவி எனக்குள்ள என்ன செய்கிறது? ஊற்றப்பட்டு இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? முதலாவது தியானித்து மனதிலே சிந்திக்க வேண்டும். ஹல்லேலூயா. நான் எப்படிப்பட்ட ஆவியை உடையவனாக இருக்கிறேன்? பார்த்தீங்களா? குமாரனுடைய ஆவியை உடையவனாக இருக்கிறேன். குமாரனுடைய ஆவியை உடையவன் பயந்து பயந்து இருப்பானா? பார்த்தீங்களா? இப்போ ஒரு சிங்கம் இருக்கு, சிங்கம் பூனைக்குட்டியை பார்த்து பயப்படுமா? அது அதுக்குள்ள என்ன இருக்கும்? சிங்கம்னாலே தைரியம் இருக்கும். இப்போ நீங்க குமாரனின் ஆவியை உடையவர்களாக இருக்கிறீங்க. உங்கள் எதிர்காலத்தை குறித்தும் உங்களுக்கு வருகிற பிரச்சனைகளை குறித்தும் நீங்க என்ன செய்வீங்க? பயந்து பயந்து இருப்பீங்களா? பயந்து பயந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு எது தெரியலை அப்படின்னா, நான் ஒரு குமாரனுடைய ஆவியை உடையவனாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து எப்படி போனார்? பயந்து பயந்து போனாரா? பிசாசுகளை பார்த்து அதட்டினார் பாருங்க.
ஆஹ் நோயை பார்த்து என்ன செஞ்சாரு? நோயை சுகமாக்கி விட்டார் பாருங்க. மரித்தவனை உயிரோடு எழுப்பி விட்டார் இயேசு கிறிஸ்து. எங்கேயும் எதிர்காலத்தை குறித்து அவர் பயந்ததாக இல்லை. பண தேவைகளை குறித்து அவர் பயந்ததாக இல்லை. குமாரன் ஒரு பண தேவைகள் ஒரு சூழ்நிலையில வருது, சீசர் வந்து கேட்கான். சீசர் வந்து கேட்கறதுக்கு முன்பாகவே நீ என்ன செய்ய, கடல்ல போய் வலை மீ தூண்டில போடு, முதலாவது அகப்படுற மீன் வாயை திறந்து என்ன செய்ய, அதில் இருக்க பணத்தை எடுத்து என்ன செய்ய, உனக்கும் எனக்கும் என்ன செய்ய, வரியை கட்டி விடு அப்படின்னு. பண தேவைகள் ஏற்படும் போது குமாரன் என்ன செய்கிறாரு? அதை சூழ்நிலை என்ன செய்தாரு? தனக்கு சாதகமாக மாற்றி விடுகிறார். நீங்க உங்கள் எதிர்காலத்தை குறித்து பயம் வருதப்ப நீங்க சொல்லுங்க, நான் குமாரனுடைய ஆவியை உடையவனாக இருக்கிறேன், நான் தேவைகளை குறித்து கலங்க மாட்டேன், நான் எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட மாட்டேன். குமாரன் கவலைப்படவே இல்லையே அவர் எதிர்காலத்தை குறித்து. அவர் என்ன செஞ்சார்? தேவைகள் வருதப்ப கட்டளையிட்டார் பாருங்க. கடல் அலைகள்லாம் கொந்தளிக்கு படகுல போகிறப்ப சீசர்கள் பதறுதாங்க. இயேசு கிறிஸ்து சாம என்ன செய்கிறார்? தூங்குறார். உடனே குமாரன் எந்திரிச்சு சொல்லுதார், இயேசு கிறிஸ்து இறையாதே, அமைதியெல்லாம் என்ன செய்து இரு அப்படின்னு. நீங்க இப்போ குமாரின் ஆவி உடையவளா இருக்கிறப்ப உங்களுக்கு விரோதமாய் அநேக சூழ்நிலைகள் கதறலாம், அநேக சூழ்நிலைகள் உங்களை பயமுறுத்தலாம். நீங்க சொல்லுங்க, நான் குமாரனுடைய ஆவியை உடையவனா இருக்கிறேன், இயேசுவின் நாமத்தினாலே அமைதலாய் இருந்து என்ன செய்கிறேன், கட்டையில் எடுக்கிறேன் என்று என்ன செய்யுங்க, வாயை திறந்து நீங்க பேசுங்க. எப்ப பேச முடியும்? நீங்க குமாரனின் ஆவியை உடையவனாக இருக்கிறேன் என்று நீங்க அறிந்திருக்கும் போது. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்தபடியே திரும்பவும் பயப்படுகிறதுக்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்னு போடப்பட்டிருப்பாருங்க. மாத்தி மறுபடியும் மறுபடியும் பயப்படுறதுக்கு எப்படிப்பட்ட ஆவியை பெறல? அடிமைத்தனத்தின் ஆவியை அல்ல. நம்ம அடிமைகள் அல்ல, எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். நாங்க எப்படிப்பட்ட ஆவியை உடையவராக இருக்கிறோம்? அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உடையவராக இருக்கிறோம். புத்திர சுவிகாரம் என்றால் என்னன்னு தெரியுமா? அப்பாவுடையதெல்லாம் என்னுடையது என்பதுதான் புத்திர சுவிகாரம். சுவிகாரம் என்றால் அப்பாவுக்கு என்னென்னலாம் உரிமை இருக்கோ அதே இதுதான் பிள்ளைக்கு. இப்ப பிள்ளையாக நான் இருக்கிறேன், குமாரன் ஆவி உடையவனாக இருக்கிறேன். இப்ப அப்பாவுக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கோ, அப்பாவுக்கு என்னென்ன உரித்தானது இருக்கோ அது புள்ள எனக்குரியது என்கிற அறிவு உங்களுக்குள்ள வர வர நீங்க ஆவின் பிரமாணத்துக்குள்ள என்ன செய்வீங்க? நடப்பீங்க. உங்களுக்கு விரோதமாக எந்த பிரமாணமும் என்ன செய்யாது, வேலை செய்யாது. ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு தீமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்து இருக்கிறார். ஹல்லேலூயா. பாத்தீங்களா?
இங்க என்ன போடப்பட்டிருக்கு? தேவன் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். இப்போ நீங்க ஒரு காரியத்தை குறித்து சிந்திக்கிங்க அப்படின்னா, அந்த காரியத்தை குறித்து உங்களுக்குள்ள பயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த பயத்தின் ஆவி, எதை சிந்திக்கீங்களோ அதனால் ஏற்படுகிறது தான் அந்த ஆவி. இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ விபச்சாரம் என்ன வருது, அதை குறித்து சிந்திக்கிறீங்கன்னா அது விபச்சாரத்தின் ஆவி. இப்போ நீங்கள் எதை குறித்து சிந்திக்கிறீங்களோ அது அப்படிப்பட்ட ஆவி. வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறான். என்ன ஆவியை நீங்கள் உடையவராக இருக்கிறீங்களோ அதுக்கேற்றபடி சிந்திப்பீங்க. ஒருத்தன் விபச்சாரத்தினால ஆவினால் பிடிக்கப்பட்டிருக்கிறான்னா அவனுக்கு அவனுக்குள்ள அந்த ஒரு லஸ்ட் எண்ணமே, விபச்சாரத்தின் எண்ணமே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அதான் விபச்சாரத்தின் ஆவி. ஒருத்தனுக்குள்ள பயத்தின் ஆவி பிடிக்கப்பட்டிருக்குன்னா அவனுக்குள்ள பயத்தின் எண்ணங்களே சிந்திச்சுக்கிட்டு இருப்பான். ஓ, அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம்னு. ஒருத்தன் என்ன ஆவினால் பிடிக்கப்பட்டிருக்கிறானோ அப்படிப்பட்ட ஆவியை சிந்திச்சு கொண்டே இருப்பான். நீங்க என்ன ஆவினால் பிடிக்கப்பட்டிருக்கீங்க? ஆஹ் என்ன ஆவி உங்கள் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது? குமாரனுடைய ஆவி ஊற்றப்பட்டிருக்கிறது. குமாரனின் ஆவியை ஊற்றப்பட்டிருக்கிற நான் எப்படி சிந்திக்க வேண்டும்? நான் இயேசு நாமத்தினாலே இறையாதே அம்மையில்தான் இதை என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிட வேண்டும். தேவைகள் ஏற்படும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? கட்டளையிட வேண்டும். ஹல்லேலூயா. உங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறாக செயல்படும் போது அதை சரி செய்ய என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வாயை திறந்து கட்டளையிட வேண்டும். ஏனென்றால் உங்கள் இருதயத்திலே குமாரனுடைய ஆவி என்ன செஞ்சிருக்கிறது? ஊற்றப்பட்டிருக்கிறது. அதான் வசனம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட ஆவி? பயமுள்ள ஆவியை தேவன் எனக்கு என்ன செய்யவில்லை? கொடவில்லை. எப்படிப்பட்ட ஆவியை கொடுத்திருக்கிறார்? அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்து இருக்கிறார். எனக்குள்ள ஒரு சிந்தனை வருகிறது என்றால் அந்த சிந்தனை எனக்குள்ள எப்படிப்பட்ட எண்ணங்களை உண்டாக்குகிறது, எப்படிப்பட்ட ஃபீலிங்ஸை உண்டாக்குகிறது என்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனிக்க வேண்டும். அதான் வசனம் சொல்லுகிறது. போன பகுதியில் நம்ம வாசித்தோம். ஆஹ் தேவனுடைய வார்த்தை இருக்கு இருபுலம் கருக்குள்ள பட்டயம். அது வந்து எந்த பட்டயத்திலும் கற்கானதாக இருக்கிறது. அது ஆவியையும் என்ன செய்யுது? ஆத்மாவையும் உருவ குத்துகிறது பாருங்க. ஆஹ் தேவனுடைய வார்த்தை தான் நீ எப்படி சிந்திக்க, என்ன ஆவியில சிந்திக்க அப்படின்னு என்ன செய்யும்? பிரித்து காட்டும் பாருங்க. இப்ப தேவ வசனம் உங்களுக்குள்ள போகிறப்ப ஆ இது வந்து மாம்சத்தின் சிந்தை, இது ஆவின் சிந்தை அப்படின்னு என்ன செய்ய வேண்டும்? தேவ வசனம் உங்களுக்குள்ள பிரித்து காட்டும். மாம்சத்தின் சிந்தைப்படி நான் சிந்திக்க மாட்டேன். மாம்சத்தின் சிந்தை மரணம் என்று ரோமர்ல வாசிக்கிறோம். ஆஹ் ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா. இப்ப நான் வந்து கிறிஸ்துவின் ஆவின் உடையவனாக, குமாரின் ஆவின் உடையவனாக சிந்திக்கிறேனா அப்படின்ட்டு நீங்க நிதானிக்கிறப்ப உங்களுக்குள்ள சமாதானம் என்ன செய்யும்? பெருகும். ஆஹ் ஆவின் சிந்தை ஜீவனும் சமாதானமாம். ஜீவனும் சமாதானம் எனக்குள்ள இருந்துச்சுன்னா நான் கிறிஸ்துவின் சிந்தையை உடையவனாக இருக்கிறேன் என்ற அர்த்தம். அதை விட்டுட்டு நமக்குள்ள பயத்தின் ஆவியோ, வேற கில்ட்டின் ஆவியோ, கில்ட்டின் சிந்தனையோ, குற்ற உணர்வின் சிந்தனையோ வந்துச்சுன்னா அது தேவன் கொடுக்கிற சிந்தனை கிடையாது. தேவன் எனக்குள்ள எப்படிப்பட்ட ஆவியை கொடுப்பாருன்னா அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியத்தை என்ன செஞ்சிருக்கிறாருன்னா கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
Praise the Lord. இந்த வாசனத்தெல்லாம் புரிந்து கொள்ள தேவ ஆவியானவர் உங்கள் மனக்கண்களை பிரகாசமடைய செய்வாராக. ஹல்லேலூயா. கடைசியா ஒரு வசனத்தை வாசித்து நம்ம தியானிப்போம். ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிறோம். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஆவியை பெற்றிருக்கிறோம்? எப்படிப்பட்ட ஆவியை பெறவில்லை? நாங்களோ உலகத்தின் ஆவி என்ன செய்யவில்லை? பெறாமல். உலகத்தின் ஆவினா என்ன? உலக கவலைகள், உலக போராட்டங்கள், உலக சிந்தனைகள், அதுதான் உலகத்தின் ஆவி. ஆஹ் அப்படிப்பட்ட ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை பெறும்படிக்கு, ஆஹ் பாருங்க, தேவனால் அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிறோம். பாருங்க, இப்ப தேவன் உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்க போறாரோ அப்படிப்பட்ட காரியத்தை அறியும்படிக்கு, அப்படிப்பட்ட ஆவியை பெற்றுக்கொள்ளும்படிக்கு உங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்கு? குமாரனுடைய ஆவி என்ன செஞ்சிருக்கிறார்? அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ ஆவியார் உங்களுக்கு உதவி செய்வாராக. நீங்க குமாரன் ஆவியை உடையவராக இருக்கிறீங்க. அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் ஆவியை உடையவர்களாக இருக்கிறீங்க. புத்திர சுவீகாரத்தின் ஆவியை உடையவர்களாக என்ன செய்றீங்க? இருக்கிறீங்க. பிள்ளை என்கிற அதிகாரத்தை பெற்றவர்களாக இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட வசனங்கள்லாம் நீங்க எடுத்து உங்க மனதில் வைக்க வைக்க உங்களை சுற்றி ஆவின் பிரமாணம் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யப்படும்? செயல்படும். உங்களை எந்த பிரமாணமும் என்ன செய்யாது? மூழ்கடிக்க முடியாது. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் இந்த வார்த்தையெல்லாம் உங்கள் மனக்கண்களை பிரகாசமடைய செய்வாராக. தொடர்ந்து நம்ம தியானிப்போம். தேவன் உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். ஹல்லேலூயா.